அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, நமக்கு காது இருக்கு, நாம் கேட்குறோம், இறந்தவர்களால் எப்படி நம் சத்தத்தை கேட்க முடிகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அவங்களுக்கு காதே இல்லாத போதும் அவர்களால் எப்படி கேட்க முடிகிறது? ரெண்டாவது, அவங்க எந்த மொழியில் நம்ம பேசினாலும் அவங்களால புரிஞ்சுக்க முடியுமா? இல்லது ஒரு குறிப்பிட்ட மொழியில் தான் நம்ம பேசணுமா? என்ன அவங்க பாஷை பேசினாங்களோ அதுவோ, இல்லது அந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது மொழிகளை கடந்ததா? இன்னொன்று, நாம் வந்து வார்த்தைகளால் பேசும்போது தான் அதை அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா, கேட்க முடியுமா, அல்லது நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகளையும் அவங்களால கேட்க முடியுமா அப்படின்னு வந்து அவங்க கேட்குறாங்க. இதை பற்றி உங்களுக்கு நான் ரொம்ப விரிவாக அதில் விளக்குறேன். இதில் இருக்கக்கூடிய அத்தனை சந்தேகங்களும் இதில் உங்களுக்கு கலைஞ்சிரும், சரிங்களா? முதல்ல எப்படி இறந்த அன்புக்குரியவர்களுடைய ஆத்மாக்கள் நம்மை நம் குரலை கேட்கின்றன அப்படின்னா, அதாவதுங்க, இந்த ஹியூமன் ஈகோ பர்சனாலிட்டி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய உடல், மனம், புலன்கள். இதுதான் வந்து நமக்கு என்னென்னா, இது ஒரு மாஸ்க் மாதிரி நமக்கு பூமி வாழ்க்கையை பூமி வாழ்க்கையாக காட்டுகிறது. இதுதான் நமக்கு ஒரு உருவத்தையும் வெளிச்சத்தையும் அல்லது ஒளி ஓசையும் அது உருவாக்கி நமக்கு தருகிறது ஒரு அனுபவமாக. ஆனால் இந்த மாஸ்க்கை நீங்கள் கழட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால், பியூர் ஸ்டேட் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸில் என்ன இருக்குன்னு சொன்னால் ஒரு அலைவரிசை மட்டும்தான். இப்போது மனித பாஷையின்படி பேசுகிறோம், கேட்குறோம், இதெல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் நேரம் தூரம் அப்படின்றதுக்கு உட்பட்டது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம பேசக்கூடிய அந்த சப்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் நகர்ந்து செல்லும் இல்லையா? இப்படித்தான் வந்து இந்த ஹியூமன் கம்யூனிகேஷன் இருக்குது. செல்ஃபோனில் பேசுனீங்கன்னா கூட அந்த சிக்னல்ஸ் அப்படிங்கிறது ஒளியின் வேகத்தில் செல்கிறது. அதற்கு ஒரு டைம் எடுத்துக்குது, அதுக்கு ஒரு தூரமும் எடுத்துக்குது. ஆனால் சோல் லெவலில் பார்க்கும்போது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த தடைகள்லாம் எல்லாமே விலகிடும். அங்கே இருக்கிறது ஒன்லி பியூர் வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி மட்டும்தான். இன்ஸ்டண்ட்டாக எந்தவித தடையும் இல்லாமல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பரிமாணங்களையும் அது சென்றடையும். ஏன்னா அதுக்கு தூரம் நேரம் அப்படின்றது கிடையாது, அது கடந்தது. இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறீங்க எனக்கு. இப்போது எனக்கு அது வந்து சேர்றதுக்கு முன்னாடி உங்கள் வாய்ஸ் வந்து அது ஒரு மின்காந்த சிக்னல்ஸாக அது மாற்றப்படுகிறது. அதுக்கப்புறம் அது டிரான்ஸ்மிட் பண்ணுது. அதுக்கப்புறம் என் மொபைலுக்கு வரும்போது அது மறுபடியும் அது சவுண்டாக மாறுது இல்லையா? இப்போது இந்த திடப்பொருட்களை நீங்கள் எடுத்து விடுங்கள், நம்மளுடைய குரலையோ இல்லை செல்ஃபோனையோ எடுத்துக்கோங்க, எல்லாம் விலக்கி விடுங்கள். இதில் என்ன ரிமைனாக இருக்குது? அலைவரிசை மட்டும்தான். நாம் பேசும்போது ஒரு அலைவரிசை உருவாகுது. அது ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல்ஸாக அனுப்பப்படும் போதும் அலைவரிசையாக இருக்கிறது. மீண்டும் அது குரலாக அது திரும்ப வந்து அது டிரான்ஸ்மி டிரான்ஸ்லேட் ஆகும்போதும் அது ஒரு அலைவரிசையாகத்தான் இருக்கிறது. அப்போ இந்த பேரியர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என்ன இருக்குது? ஒரு அலைவரிசை மட்டுமே. மனிதர்களுக்கு ஓ- ஓசை, குரல், லாங்குவேஜ், பாஷை இதெல்லாம் வந்து இந்த நேரம் தூரம் அப்படின்றதுக்கு அப்பா உட்பட்டது. இந்த ஆனால் ஆன்மாக்களுக்கு அலைவரிசை மட்டும்தான். இந்த நேரம், தூரம், ஓசை அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு பேர் டெலபேத்திக் கனெக்ஷன் அப்படின்னு பேர். புரியுதுங்களா? அப்போது அவர்களுடைய மொழி என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா மொழிகளையும் கடந்த ஒரு மொழி. அது பிரபஞ்சத்தின் மொழி, டெலபதி ஆர் டெலபேத்திக் கனெக்ஷன் அப்படின்னு பேர். இந்த டெலபேத்திக் கனெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் நண்பரை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ என்னை பற்றி யோசிக்கிறீங்க. திடீர்னு என்கிட்ட இருந்து ஒரு கால் வருது, என்கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. அட ரகு, இப்போ தான் நான் உங்களை யோசிச்சுட்டு இருந்தேன், டக்குன்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்கிறீங்க. அப்போ எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? இப்போ உங்களுடைய தூரத்து சொந்தக்காரங்க, அவங்கள வந்து அவங்க அத்தை மாமாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. யோசிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முடிக்கல காலிங் பெல் அழிச்சு அழுத்தி பார்த்தா உங்கள் மாமாவும் அத்தையும் இருக்காங்க. சர்ப்ரைஸ் விசிட் கொடுத்துருக்காங்க. உங்களால் ஆச்சரியமே தாங்க, இப்போ தான் நான் உங்களை நினச்சேன், திடீர்னு வந்து நிற்கிறீங்கன்னு. அதே மாதிரி திடீர்னு ஒருத்தரை பற்றி உங்களுக்கு ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே உருவாகுது. எதனால் இப்படி நான் அவரை பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சாயந்தரம் அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. இப்போது இதெல்லாம் தான் என்னென்னு சொன்னால், ஒரு விஷயத்தை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கும் அதை அனுப்புறதும் எனர்ஜி ஃபார்மில் இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறதுக்கு கடந்து இதுதான் வந்து இப்போது இதுவே வந்து உங்களுடைய ஒரே மோட் ஆஃப் கம்யூனிகேஷனாக இருக்குது. உங்களுடைய உங்க ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் நடக்கக்கூடிய அந்த பரிவர்த்தனை என்பது இப்படி இருக்குன்னா, அது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அப்போது எந்த எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த நேரம் தூரம் அப்படின்ற தடைக்குள் அப்பாற்பட்டு உங்களால் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும் இல்லையா? இதுதான் இப்படித்தான் டெலபேத்திக் கனெக்ஷன் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது. நீங்கள் ஒருவரை பற்றி நினைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு லிங்க் ஏற்படுத்துறீங்க நீங்கள், உங்களுக்கும் அவருக்கும். அதே மாதிரி அவர் உங்களை பற்றி நினைக்கும் போதோ, உங்களை கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதோ, அவருடைய விழிப்புணர்வுக்குள் நீங்கள் சென்று விடுவீர்கள். புரியுதுங்களா? இப்போது இந்த டெலபேத்திக் கனெக்ஷன் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விதத்தில் சொல்லலாம். ஒன்று ஆத்மாவினோட லெவலில், இன்னொன்று மனித மனத்தின் லெவலில். ஆத்மாவோட லெவலில் என்ன என்னென்னா, உங்கள் ஆத்மாக்குன்னு சொல்லி ஒரு கோர் சிக்னேச்சர் ஃப்ரீக்வன்சி உண்டு. ஒரு அடையாளம் மாதிரி, ஒரு ஆதார் நம்பர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அலைவரிசைன்னு தனித்துவமாக உண்டு. இந்த அலைவரிசையோடு எந்த ஒரு உயிரோ அல்லது ஒரு தெய்வமோ அல்லது மனிதர்களோ அலைன் ஆகிறாங்களோ, அவங்க வந்து உங்கள் அவ உங்கள் ஆத்மா லெவலில் கனெக்ட் ஆகிடுவாங்க. அது எப்படின்னு சொன்னால், எனக்கு என் ஃபோன் நம்பரை பார்த்து நீங்கள் டயல் பண்ணுற மாதிரி அவர்களை பற்றி நீங்கள் நினைக்கும் போது, அந்த அலைவரிசையோடு ஒருங்கிணையும் போது அவங்களுடைய கனெக்ஷனுக்குள்ளே போயிடுவீங்க. இன்னொன்று, மனதின் யூஸ் பண்ணி நம்ம மனிதனாக இப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், நம்மளுடைய இன்டென்ஷன்ஸ், உங்களுடைய எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் இதெல்லாம் என்ன பண்ணும்னா, ஒரு அலைவரிசை உருவாக்கி கொண்டே இருக்கும். இந்த அலைவரிசையோட யார் ஒருங்கிணைவுக்கு வர்றாங்களோ, அவங்க வந்து உங்களோட நம்பரை டயல் பண்ணுற மாதிரி அப்படி அந்த டெலபேத்தி கனெக்ஷன் உருவா உருவாகும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, பேசுகிறத மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பொய்யே சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையை மறைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது என்ன பண்ணும்னா, உங்களுக்குள்ள ஒரு உங்களோட உண்மையான நானிலிருந்து ஒரு அவுட் ஆஃப் அலைன்மெண்ட்டில் ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்வன்சி உருவாக்கும். அதாவது எப்படின்னு சொன்னால், நல்லா இப்படி போயிட்டு இருக்கிறதுல கர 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 கரன்னு வருது பார்த்தீங்களா, ஒரு ஒரு சவுண்டு மாதிரி. அந்த மாதிரி ஒரு அலைவரிசை உருவாக்குதுன்னா, நீங்கள் நீங்கள் பொய் பேசுனீங்கன்னா கூட உங்களோட அலைவரிசை உங்களை காட்டி கொடுத்துரும். அதனால தான் நீங்கள் ஒரு உயர் தெ தெய்வத்திடமோ ஆத்மாவிடமோ பொய்யும் பேச முடியாது. நீங்கள் வந்து உங்கள் வார்த்தைகள் மூலமாக நீங்கள் மறைச்சாலும், இல்லை வார்த்தைகள் மூலமாக ஜாலங்கள் பேசினாலும், அதற்குரிய அலைவரிசை அவர்களை காற்றுவிடும். அப்படிங்கும்போது உங்களோட எனர்ஜி சிக்னேச்சருங்கிறது எல்லாத்தையுமே ரிவீல் பண்ணிடும். நீங்கள் அதை மறைக்க முடியாது. அப்போ தெய்வமிடமோ இல்லை ஆத்மாக்களிடமோ பொய் பேச முடியாது. அவர்கள் உங்கள் அவங்க நீங்கள் பொய் பேசுகிறீங்கிறத வந்து தெரியாமல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு காட்டினாலும் கூட அவங்களுக்கு வந்து they know what you're telling is உண்மையை சொல்கிறீங்களா பொய் சொல்கிறீங்களான்னு. ஸோ அதனால் உங்கள் அன்புக்குரியவர்களை நீங்கள் நினைக்கும் போதே அவர்கள் அதை சென்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போவே அவங்க பதிலும் அளிக்கிறார்கள். பட் என்னன்னா, அந்த பதில் உங்களை வந்து சென்றடைகிறதா, எப்போது வந்து சென்றடைகிறது, எவ்வாறு வந்து சென்றடைகிறதுங்கிறது உங்களுடைய அலைவரிசை பொறுத்து. இப்போ உங்களுக்குள்ள நம்பிக்கைகள் இருக்குது நிறையா. அவர் என்னை விட்டு போயிட்டாரு, என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, எங்கூட இல்லை, அவர் அதுக்கப்புறம் அவ்வளோதான், எனக்கும் அவருக்கு தொடர்பு இல்லைன்னு. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஒரு டெலபேத்திக் கம்யூனிகேஷனில் ஒரு பேரியர் கிரியேட் பண்ணும். ஏன்னா பிரதானமாக எதை நீங்கள் நம்புறீங்களோ பூமி அதை பிரதிபலிக்காக பிரதிபலித்தாக வேண்டும். உங்களுக்குள்ள அப்படி ஒரு வைப்ரேஷன் நீங்கள் உருவாக்கிக்குவீங்க. அப்படிங்கும்போது இந்த அலைவரிசை உங்களுடைய அலை இந்த இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுடைய அலைவரிசை குறைத்து உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் தடையை உருவாக்கும். அப்போது ஒரு டைம் டிலே உருவாகிறது, கம்யூனிகேஷன் இல்லாத மாதிரி உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அனுபவம் உருவாக்குறதுன்னு சொல்லி இப்படி இருக்கும். அதாவது குடிக்க தண்ணி வேணும், வாட்டர் பாட்டில் இருக்குது, அந்த வாட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்கு பதிலாக டைட் பண்ணுற மாதிரி. அதனால தான் நிறைய மனிதர்களால் அவங்களோட அன்புக்குரியவர்களிடமிருந்து எப்போது உரிய நேரத்தில் உரிய வழிகாட்டுதல் வர வேண்டுமோ அந்த வழிகாட்டுதலை புரிந்தா புரிந்து கொள்ளாத வண்ணம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. சரி, இப்போ எப்படி நம்ம ஒரு டெலபேத்திக் கனெக்ஷன் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதலில் அவர்களை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டும். நினைச்சீங்கன்னு சொன்னாலே ஒரு இயற்கையாகவே நீங்கள் ஒரு லிங்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறீங்க. ரெண்டாவது, உங்களுடைய அகச்சூழல் அப்படிங்கிறது அன்பு மற்றும் விஸ்வாசம் அப்படிங்கிறதுல இருக்கணும். ஏன்னா அன்பு மற்றும் விஸ்வாசம் தான் வந்து ஒரு எம்பத்தட்டிக் லிங்க் உங்களுக்கும் அவர்களுக்கும் உண்டான அலைவரிசை உருவாக்கும். அதாவது கனெக்டிவாக இருக்கும். அதாவது ஒரு ரேடியோ இருக்குன்னா அதை கரெக்டாக டியூன் பண்ணி அதை கேட்குறதுக்கும் கரகரகரன்னு கேட்குறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி சரியான நம்பிக்கைகள் உங்கள் மனசில் இருக்கணும். அவங்க இன்னும் ஆத்மாவாக இருக்கிறார்கள், என்னிடமிருந்து பிரிந்து விடவில்லை, எனக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்புன்றது எப்போதும் தொடரும், இந்த மாதிரி. அதே மாதிரி நாலாவது, எந்தவித எதிர்பார்ப்புகளை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இப்போவே என்கிட்ட பேசு, ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்ற? எனக்கு வ எனக்கு நீ கு- கொடுக்க மாட்டேன்னா அப்போ என் மேலே கோவமா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து என்னன்னா, உங்களுடைய அலைவரிசையில் ஒரு மிஸ்அலைன்மெண்ட் உருவாக்கி பிளாக்கேஜ் கிரியேட் பண்ணும். சரிதுங்களா? இப்போது அது போக அவங்க சில அ, மற்ற கேள்விகளும் கேட்டிருக்காங்க. என்னன்னா, இப்போ நம்ம வார்த்தைகளில் பேசினா தான் அவங்க புரிஞ்சுக்க முடியுமா? இல்லது அவங்க நம்மளோட உள்நோக்கத்தையே புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. உங்கள் உள்நோக்கத்தையே அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். வார்த்தைகள்லையும் பேசலாம். பேசுனீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக பேசுங்க. என்ன பேசுகிறீங்க அப்படின்றதுல தெளிவு இருக்கட்டும். ஏன்னா, நீங்கள் உள்ளுக்குள்ள ஒன்று நினச்சிட்டு வார்த்தையில் ஒன்று பேசுனீங்கன்னா, அது உங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரடிக்ஷன் கிரியேட் பண்ணும். அது அவங்க உங்க- உங்களுடைய ம- ம- என்ன சொல்ல வர்றீங்கன்றதை வந்து ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் வர்றது வந்து அது அவ்வளோ சரியல்ல. அப்போது என்ன பேசினாலும் தெளிவாக பேசுங்க. ரெண்டாவது, அமைதியாக இருந்தால் கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் சரி, பேசினாலும் சரி, அதற்குரிய அகச்சூழலை உருவாக்கிட்டே இருக்கிறீங்க. அதற்குரிய அலைவரிசை என்பது உருவாகும் போது உங்கள் அலைவரிசை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க, சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா கூட. அடுத்தது, நாம் சத்தமாக பேசலைன்னா கூட அவங்களால கேட்க முடியுமான்னா, அவங்க கேட்கறது அப்படிங்கிறது இல்லை. டெலபேத்திக் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது சப்தத்திற்கு அப்பாற்பட்டது. இது நீங்கள் வந்து பொறுமையாக பேசினாலும் சரி, அமைதியாக பேசினாலும் சரி, குசு குசுன்னு பேசுனீங்கனாலும் சரி, உங்கள் அலைவரிசையை வைத்து அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். நினச்சிங்கனாலே போதும். புரியுங்களா? அதே மாதிரி நம்ம நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்மளோட அழுகை, ஆ, நம்மளுடைய வேதனை, இதையெல்லாம் வந்து அந்த வேதனை குரல்களை அவர்களால் புரிந்து கொள்ள முடியுமானா எஸ். நீங்கள் அவரை பற்றி யோசிக்கும் போதே அது அவங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுத்துரும். இப்போது நாம் ஒரு அவங்களுடைய ஏமாற்ற நினைக்கிறோம், பொய் சொல்ல நினைக்கிறோம், அவங்களுக்கு உண்மையா இல்லை, நாம் வந்து உண்மையா இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்கன்னா அசால்ட்டாக ஈஸியாக கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா உங்களுக்குள்ள பொய் பேசுகிறீங்க, உங்களுடைய உள்நோக்கம் வேறாக இருக்கிறது, ஒரு நெகட்டிவாக இருக்குனாலே அது உங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் மிஸ்அலைன்மெண்ட் இருக்குன்றதை அவங்க ஈஸியாக தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி எனக்குள்ளேயே நான் சொல்லிட்டா கூட அது அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, நீ உங்களுக்குள்ளேயே அவரை பற்றி நினைத்து நீங்கள் சொன்னாலும் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் ஒரு டெலபேத்திக் லிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ க ரீசெண்டாக இறந்து போன ஆத்மாக்கள், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் இறந்து போன ஆத்மாக்கள், அவங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அவங்க எப்படி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, இவங்க எப்படி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க கேட்டிங்கன்னா, இது இருப்பு தற்போது இருக்கக்கூடிய அவர்களுடைய நிலையை பொறுத்து. சாந்தி அடைந்த ஆத்மாக்கள், சாந்தி அடையாத ஆத்மாக்கள் அப்படின்லாம் நிறைய வகைகள் உண்டு. அப்படிங்கும்போது அவங்களுடைய அவேர்னஸ் அப்படிங்கிற லெவலும் குவாலிட்டியும் வந்து மாறுபடலாம். பட் இருந்தாலும் எல்லா ஆத்மாக்களும் டெலபேத்திக் தான். ஸோ அதனால் உங்களுடைய நீங்கள் அவளை பிரார்த்தனை செய்தால் அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களால் உங்களை உணர்ந்து கொள்ள முடியும். இப்போது இருக்கக்கூடிய மனிதன் அப்படின்றத கடந்து ஒரு உயர்ந்த அலைவரிசையில் தான் அவங்க இருக்காங்க. சரியா? இப்போது இந்த டெலபேத்திக் கம்யூனிகேஷன் அவங்களால ஏன் கேட்க முடியுது, எப்படி கேட்க முடியுது, எப்படி உங்களை புரிஞ்சிக்க முடியுது அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு தெளிவான விடை கிடைக்குதா? ஏன்னா இந்த மாதிரி கேள்விக்குண்டான பதில்கள் பொதுவாக நம்ம ஆன்மீகத்தில் சொல்லித்தரப்படுவதில்லை. அப்புறம் அதனால தான் நிறைய குழப்பங்கள் வருது. அதை அதை நீக்குவதற்காக, களைவதற்காகத்தான் இந்த வீடியோ. சரியா?
இப்போ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றமும் மனத்தெளிவும் நிகழ்ந்திருக்கிறது, நீங்கள் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைத்திருக்கின்றது, உங்களுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னா அந்த மாற்றத்திலிருந்து இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் நீங்கள் விரும்புனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். இது கடமைக்காக அனுப்புவதோ இல்லாமல் மாற்றத்திலிருந்து அனுப்புங்கள். நீங்கள் எனக்கு காணிக்கை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய மாற்றம் என்னுடைய காணிக்கை. சரியா? உங்கள் மாற்றத்திலிருந்து உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் நீங்கள் அதை கொடுக்கலாம். அப்படி வரக்கூடிய பொருள் தான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அது மாற்றத்திலிருந்து வருகிறது, அது சுபிஷம். அதை பெறுவதுதான் உண்மையிலே எனக்கும் அது சுபிஷம். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.